மாதிரி மத்த படங்களெல்லாம் விமர்சிக்கிறது மட்டும் இல்லாம உங்க படங்களே நீங்க வந்து விமர்சிச்சிருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு நீங்க எடுத்த படங்கள்லயே உங்களுக்கு வந்து ரொம்ப இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு திருப்திகரமா இருந்தது அப்படின்ற ஒரு படம், என் மனசை ரொம்ப ரொம்ப பாதிச்சுது அப்படின்ற ஒரு படம், இப்படியா படம் அப்படின்ட்டு.
ஒரே படம் vettaiyadu vilayadu தான்.
ஓகே.
Fantastic film. ஆனால் நான் படத்தை எப்போ பார்த்தேன்னு கேளுங்க. நான் சொல்கிறேன்ல, படத்தை ரிலீஸ் பண்ணாலும் பார்ப்பேன்.
ம் ம் அப்படியா?
இந்த படத்தை நான் பார்க்கவே இல்லை.
ஏன்?
அதாவது எனக்கு சத்தியம் தியேட்டரில் பெரிய மரியாதை, பெரிய மரியாதை. அவங்க இருந்தபோது, ரெட்டி அவங்க கையில் இருந்தபோது எனக்கு வந்துமா ஷோவே ஃப்ரீயாக போடுவாங்க.
ஓகே.
அதாவது என் மேலே அந்த பிரகாஷ் ராஜ் மாதிரி தான் முனிக்கண்ணே என் மேலே ரொம்ப மரியாதை உள்ள ஒரு மனுஷன்.
ம் ம்.
என்னுடைய படம் பூரா டெஸ்டிங் பூரா vettaiyadu vilayadu அங்கே தான். ஒரு சீனை பார்க்கணுன்னா அங்கே தான் போய் பார்க்க சொல்கிறது. நான் ஒரு சீன் கூட பார்க்க மாட்டேன். கௌதம் கெஞ்சி வரேனே, கதையை சொல்கிறேன் மாதிரி சொல்லாத கௌதம் வேணான்றுவேன். சீன் போடுறேன் பாரு, நான் பார்க்கவே மாட்டேன். நான் சொன்னேன், நான் கௌதம்ங்கிறவனை நம்பி தான் படம் எடுக்கிறேன், அந்த ஆள் ஒழுங்காக படம் எடுப்பான், அதனால படம் ஓடும் அப்படின்னு ஒரே நம்பிக்கையில் விட்டேன். நான் எப்போ படம் பார்த்தேன் அப்படின்னா ஜெர்மனியில் போய் படத்தை